Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வினைத்தொகை அப்படின்னா என்னென்னு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் வெளிப்படையாக தோன்றாமல் வினைப்பகுதியும் பெயர் சொல்லும் தொடர்ந்து வந்து ஒரு சொல்லை போல தோன்றுவது தான் வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். இதை இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, காலம் அப்படிங்கிறது காட்டாது, வெளிப்படையாக நம்மளுக்கு தெரியாது அது எந்த காலம் அப்படிங்கிறது. காலம் அப்படிங்கிறப்போ இறந்த காலமா, இல்லை நிகழ்காலமா, இல்லை எதிர்காலமா. இப்போ ஒரு சொல் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த சொல் வந்து எந்த காலத்தை குறிக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது, வெளிப்படையாக காலத்தை வந்து காட்டாது. சரிங்களா? வினைப்பகுதியும் பெயர் சொல்லும் தொடர்ந்து வர்றது. சரிங்களா? இப்போ வினைத்தொகைனா என்ன? வினை அப்படிங்கிறது செயலை குறிக்குது, தொகை அப்படிங்கிறது மறைந்து வருதல் அப்படிங்கிற அர்த்தம். நம்மளுக்கு முன்னாடியே தெரிஞ்சது தான். தொகை அப்படின்னா மறைந்து வருதல். இங்கே என்ன மறைஞ்சு வருது? காலம் அப்படிங்கிறது வந்து மறைந்து வருது. சரிங்களா? முக்காலமும், காலம் அப்படிங்கிறப்ப எதை குறிக்குது? முக்காலத்தையும் குறிக்குது. சரிங்களா? அப்போ வினைத்தொகை அப்படிங்கிறப்போ தொகை அப்படிங்கிறது மறைந்து வருதல். என்ன மறைஞ்சு வருது? முக்காலமும் நம்மளுக்கு மறைந்து வரும். முக்காலம் அப்படிங்கிறப்போ இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இது வந்து இந்த முக்காலமும் மறைந்து வரும். வினை அப்படின்னா என்ன? செயல். எடுத்துக்காட்டு பார்த்தா நம்மளுக்கு இன்னும் சுலபமாக புரியும். சரிங்களா? வினைத்தொகையை பொறுத்த வரைக்கும் இரண்டு சொற்கள் வரும் நம்மளுக்கு, இரண்டு சொற்கள் வரும். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, ஓடு குதிரை அப்படிங்கிற இரு சொல் வந்திருக்கு. முதல் சொல் வந்து எதை குறிக்கும் அப்படின்னா வினையை குறிக்கும். இரண்டாவது சொல் பெயரை குறிக்கும். சரிங்களா? முதல் சொல் என்ன குறிக்குது? ஒரு வினையை குறிக்குது. ஓடு அப்படிங்கிறது ஒரு வினை. சரிங்களா? குதிரை அப்படின்னா அது ஒரு பெயர், பெயரை குறிக்குது. சரிங்களா? அப்போ முதல் சொல் வினையையும் அடுத்த சொல் வந்து பெயரையும் குறிக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த காலம் அப்படின்னு தெரியுதா? அதாவது நிகழ்காலமா, இறந்த காலமா, எதிர்காலமா அப்படிங்கிறது இந்த சொல்ல நம்மளுக்கு தெரியல. இந்த சொல்ல கொடுத்துருக்க சொல்ல நம்மளுக்கு தெரியல. முக்காலமும் இங்கே வந்துட்டு வரும், ஆனால் அந்த முக்காலமும் மறைந்து இருக்கும் அப்படிங்கிறது. சரிங்களா? முக்காலமும் மறைந்து இருக்கும். இப்போ அதை நம்ம வந்து பிரிச்சு பார்க்கலாம். ஓடு குதிரை அப்படிங்கிறத ஓடிய குதிரை, ஓடுகின்ற குதிரை, ஓடும் குதிரை அப்படின்னு பிரித்தோம் அப்படின்னா ஓடிய அப்படிங்கிறது இறந்த காலத்தை குறிக்குது. ஓடிய, ஓடுகின்ற அப்படின்னா நிகழ்காலம், அந்த செயல் வந்து நிகழ்காலத்தை குறிக்குது. ஓடும் அப்படிங்கிறது வந்து எதிர்காலத்தை குறிக்குது. ஓடும் குதிரை அப்படிங்கிறப்போ ஓடும் அப்படிங்கிறது எதிர்காலத்தை குறிக்குது. சரிங்களா? அப்போ இந்த முக்காலமும் இருக்கும், ஆனா அது எந்த காலம்ங்கிறது நம்மளுக்கு தெரியாது. முக்காலமும் மறைந்து இருக்கும். அப்போ வினைத்தொகைனா என்ன? முக்காலமும் நம்மளுக்கு மறைஞ்சிருக்கும். இன்னும் சுலபமாக சொல்லணும்னா முக்காலமும் நம்மளுக்கு மறைஞ்சிருக்கும், ரெண்டு சொல்லா வரும் நம்மளுக்கு. சரிங்களா? முக்காலமும் மறைஞ்சிருக்கும், ரெண்டு சொல்லா வரும். சரிங்களா? அப்போ அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க.
சுடுசோறு, இது எப்படி பிரிக்கலாம்? சுட்ட சோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு. சுட்ட அப்படிங்கிறது எதை குறிக்குது? இறந்த காலத்தை குறிக்குது. சரிங்களா? சுட்ட அப்படிங்கிறது இறந்த காலத்தை குறிக்குது. சுடுகின்ற சோறு, சுடுகின்ற அப்படிங்கிற அந்த சொல் எதை குறிக்குது? நிகழ்காலத்தை குறிக்குது நம்மளுக்கு. சரிங்களா? சுடுகின்ற அப்படிங்கிறது நிகழ்காலத்தை நம்மளுக்கு குறிக்குது. சுடும் சோறு அப்படிங்கிறப்போ அது வந்து சுடும் அப்படிங்கிறது வந்து எதிர்காலத்தை நம்மளுக்கு குறிக்குது. அப்போ வினைத்தொகை அப்படின்னா எப்படி சுலபமா நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்? இரண்டு சொல்லா வரும். முதல் சொல் வந்து வினையா இருக்கும், இரண்டாவது சொல் வந்துட்டு பெயரை குறிக்கும். சரிங்களா? பெயரை குறிக்கும். முக்காலமும் வரும், ஆனா அந்த முக்காலமும் மறைந்திருக்கும். நம்ம அந்த சொல்லை பிரிச்சு பார்த்தா முக்காலமும் வர மாதிரி இருக்கும், ஆனா அது வந்து அந்த காலம் வந்து மறைந்திருக்கும். அதுதான் காலம் காட்டும் இடைநிலை அப்படிங்கிறது வெளிப்படையா தோன்றாதுங்கிறதுக்கான அர்த்தம் அதுதான். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை அப்படின்னா என்னங்கிறத பார்த்துருக்கோம். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுக்குள்ள பார்க்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.